ஹாய் ஆல், நான் தான் உங்கள் ராஜஸ்ரீ. இது SR memories channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கார சட்னி எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சட்னி இது. டக்குன்னு பண்ணுறதுக்காக எங்கள் அப்பா ஆக்சுவலாக வெளில போகணும் அப்படின்னாங்க, சீக்கிரமாக எதனா பண்ணணும் அப்படின்னாங்க. அது ஸோ அதனால் சீக்கிரமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் இது. மூணு வெங்காயம் எடுத்துக்கணும், நாலு தக்காளி எடுத்துக்கோங்க, மூணு மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க, ஜீரகம் வந்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து நல்லா மசியணும் மிக்சியில் போட்டால். அதுக்கப்புறமேட்டுக்கா மற்ற எல்லாத்தையும் போடுங்க. ஏன்னா நான் அதுக்கப்புறம் பண்ணப்போ எனக்கு ஜீரக ஸ்மெல்லு அப்படியே வந்துச்சு. ஸோ that அப்படி சொன்னேன். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. அவசரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால் வந்து சர்க்கரையை போட்டேன். அதேமாரி வந்து ப பூண்டோட இது தோல் வந்து உரிச்சிட்டு போடுங்க. நான் வந்து அப்படியே போட்டுட்டேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து கொஞ்சம் உரிச்சிட்டு போடுங்க. அப்புறம் ஃபுல்லாக மெ மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் கடாயில் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன், அதை நான் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தென் வந்து மிளகு, அப்புறமேட்டுக்கா வந்து மிளகு இல்லை கடுகு, கடுகு போட்டுக்கணும். அதாவது இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டுக்கணும். போட்டுட்டு எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த உளுந்து போடணும். உளுந்து போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டு நல்லா கலக்க கலக்குன்னு கலக்கணும். ஃபுல்லாக கலக்கின கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் தண்ணி கூட அதில் ஊற்றி கூட கலக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் அந்த ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஃபுல்லாக அந்த ரா ஸ்மெல் போகணும். அப்படியே வந்து மேலெல்லாம் எண்ணெய் வர மாதிரி அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது வரைக்கும் கொதிக்க விடணும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. அந்த உப்பு போடாமல் நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். நான் பண்ணதில்ல, அம்மா தான் எப்பயும் பண்ணுவாங்க. நான் எதோ பண்ணேனா, சரி என்னடா இது உப்பு போடாமல் டேஸ்ட் பண்ணிட்டேன், என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் உப்பு இல்லை. அப்புறமா உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கலக்க கலக்குன்னு கலக்கிடணும்.